அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது அறிஞர் அண்ணாதுரை அவர்களின் சிறுகதை அவள் முடிவு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஒரு சிறுகதை. ஒரு பெண்ணின் மறுமணம் குறித்த அன்றைய சமூகத்தின் பார்வையே இந்த சிறுகதை. வாருங்கள் நண்பர்களே, கதைக்குள் செல்லலாம். அவள் மஞ்சளையும் குங்குமத்தையும் இழந்தவள்தான். ஆனால் அழகாகத்தான் இருந்தாள். அவள் பெயர் அமிர்தம்தான், ஆனால் விஷமாக கருதப்பட்டாள். அவள் அமிர்தம் ஒரு சீமானின் செல்வ புதல்வி. அந்த சீமான் ஒரு சனாதனி. அவளுக்கு மணமான அண்ணன் ஒருவன் இருந்தான். அவளுக்கு சிவபெருமானின் திருவருளை முன்னிட்டுத்தான் ஜோதிடர்கள் குறிப்பிட்டபடி கன்னியா லக்கணத்தில் கல்யாணம் நடந்தது. பாவம், அவளுடைய கணவன் கல்யாணமான ஒரு வருடத்திற்குள்ளாக சிவலோக பதவியை அடைந்து விட்டான். மாதங்கள் சில சென்றன. மாதவனின் மனைவி அமிர்தத்தின் அண்ணியாரும் எம்பெருமான் திருவடி நிழலை அடைந்து விட்டாள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு மாதவனுக்கு மறுமணம். அவன் மாதவம் தான் செய்திருக்க வேண்டும் இந்த இந்து மதத்திலே ஆணாக பிறப்பதற்கு. பெண்ணாக பிறந்திருந்தால் மறுமணம் செய்து கொள்ள அவளுக்கு உரிமை இருந்திருக்குமா எந்தையர் இயற்றுள்ள இந்து மதத்திலே? மேநாட்டிலே காலையில் மணவிலக்கு, மாலையில் மறுமணம் என அவள் படித்திருக்கிறாளே. ஆனால் இங்கோ கணவன் இறந்தாலும் கூட காரிகைக்கு உரிமை கிடையாது மறுமணம் செய்து கொள்ள. அதற்கு பதிலாக கட்டுப்பாடு கைமையை மேற்கொள்ள. அவள் அண்ணனுக்கு மணம் நடந்ததல்லவா? அந்த கல்யாண கூட்டத்திலே அவளைப் போல சில அபசகுணங்களை தவிர மற்றோர் தங்கள் கணவன்மாருடன் கொஞ்சிக் குலவுவதை பார்த்தாள். அவள் மிகவும் மனம் நொந்து கொண்டாள். இந்த சனியன் பிடித்த இந்து மதத்திலே பிறந்ததற்கு சோகக்கடலில் மூழ்கினாள். மாதவனுக்கு அவளுக்கு பிறகு மனைவியை இழந்த அவளது அண்ணனுக்கு மறுமணம். ஆனால் அவளுக்கோ? அமிர்தத்துக்கு வயது ஒன்றும் அதிகமாகி விடவில்லை. பதினெட்டு வயதுதான் இருக்கும். சமூகத்தின் கட்டுப்பாடுகளை திருட்டுத்தனமாக உடைக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அச்செய்கையே இறுதியை கொடுக்கும் என்று அவள் நினைக்கவே இல்லை. அவள் இருக்கும் எதிர் வீட்டுக்கு யாரோ புதிதாக குடித்தனம் வந்திருந்தார்கள். அந்த வீட்டிலே உள்ள ஒரு வாலிபனின் வனப்பு அமிர்தத்தை அகமகிழச் செய்தது. அவன் ஆட்டத்தை சொல்ல முடியாது. அவன் ஒரு காமுகன், கயவன். அது அவளுக்கு எப்படி தெரியும்? அவன் அழகில் அவள் மயங்கினாள்.
கோரிக்கையற்று கிடக்கும் அக்காரிகையை பற்றி, அமிர்தத்தை பற்றி அவன் அறிந்து கொண்டான். தூண்டி முள்ளை போட்டான். தூண்டிலிலே மாட்டிக்கொண்டாள் அவள். அவளும் மனித பிறவிதானே, அவளுக்கும் இளமையுணர்ச்சி என்பதில்லையா? சந்திப்புகள் நடந்தன. இதற்குள் ஊரிலேயுள்ள சந்து பொந்துகளிலும் விஷயம் பரவியது. அமிர்தத்தின் தகப்பனார் சோம முதலியாரின் குலப்பெருமைக்கு கேடாக வந்தாள் அமிர்தம் என்பது தலைமறைவு பேச்சு. அதுதான் கடைசி சந்திப்பு போலும். அமிர்தம் அவனை கேட்டாள். இருவரும் ஊரை விட்டு ஓடிவிட அவன் நாளை சொல்லுகிறேன் என்று சொல்லிச் சென்றவன்தான். எதிர் வீடு ஒரு நாள் காலியாவதை கண்டாள் அமிர்தம். அவனுக்கு வாலிபனுக்கு கல்யாணத்திற்கு வேற்றூர் பிரயாணம் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டாள். இதுவரையில் வம்பளப்பு பேச்சில் கவலை இல்லாதிருந்தும் அவன் மீது நம்பிக்கையும் கொண்டிருந்த அவளுடைய மனது தூண்டிலில் மாட்டிக்கொண்ட கெண்டை போல் துடித்தது. அவள் படித்திருக்கிறாள். ஆண்கள் தேனீக்கள், பெண்கள் மலர்கள் என்று. இருந்தும் அவன் வசமானாள். உலகத்தில் எது நடப்பதில்லை? விளக்கொளியை விரும்பும் விட்டில் பூச்சிகள் அதன் அருகிற் சென்று வெம்மையால் மாய்வதில்லையா? காதலுக்காக எதையும் ஏற்றுக்கொள்வேன், எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அஞ்சேன் என்று அவன் சொன்னதுண்டு. அந்த அபலையோ அவன் பேசுவது சூதுரை, நெடுங்காலமாக பெண்களை ஆண்கள் ஏய்க்க கற்றுக்கொண்ட பாடத்திலே ஒரு பகுதி என்று அறிந்து கொள்ளவில்லை. வைதீக அகராதியிலே விதவை என்ற வார்த்தைக்கு உள்ள பொருள் வேறு, அறிவு உலகிலே அதற்கு அர்த்தம் வேறு என்று கூட அவன் விளக்கினான். அவ்வளவும் வெறும் பாவனை என்பதை அவனுடைய சொல் வேறு செயல் வேறு ஆன பிறகே அவள் உணர முடிந்தது. காலங்கடந்த முடிவு. இன்பம் அடையலாம் என்று மனக்கோட்டை கட்டி கொண்டிருந்த அவள் துன்பந்தான் அடைந்தாள். சமூக கட்டுப்பாட்டை திருட்டுத்தனமாக முறித்தெறிய முயன்ற அவளை அழித்து சமூகத்தின் அமைப்பு வெற்றி கொண்டது. அதோ அத்தி மரத்தடியிலே அவளின் உடல் காற்றிலே ஊசலாடி கொண்டிருக்கிறது. நம் சமூகம் சீர்படுமா? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.